பசியோட இருக்கிறவனுக்கு பழைய சோறு கூட பிரியாணி மாதிரி தான் சார் தெரியும்.
மத்தியான சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலயோ சத்துணவு திட்டத்திலயோ நீங்க படிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க.
பஸ் பாஸ் வாங்கி பஸ்ல ஏறி இருக்கிறீங்களா?
இல்லைங்க.
அந்த பஸ் தள்ளி நிக்கல ஓடி போய் படியில தொங்கி படிச்சிருக்கிறீங்களா?
இல்லைங்க.
இலவச சைக்கிள்ல போயிருக்கிறீங்களா? அரசாங்கம் கொடுக்குற யூனிஃபார்மை யூஸ் பண்ணிருக்கீங்களா? பண்ணிருக்கீங்களா?
இல்லைங்க.
இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும் நான் கேட்கறேன். இதை வேடிக்கை பார்த்து நீங்க பேசாதீங்க.
சும்மா அதிருதுல.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இன்னைக்கு நீ என்ன பேசுதுன்னா, படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
படிப்புன்னா அவ்வளவு முக்கியம் இல்லை, எல்லாரும் படிச்சா ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விவாதம்.
வராத படிப்பா வா வா அண்ணா எப்படி வரும்?
எந்தெந்த சூழ்நிலையில் எல்லாம் உங்களுக்கு படிப்பு ஒன்றும் அவ்வளவு பலன் தரவில்லை, அவ்வளவு உபயோகமாக இல்லை என்று தோன்றுகிறது.
You speak man.
கல்வி, இந்த கல்வியோட நோக்கம் என்னன்னு சொல்ல வரீங்க நீங்க?
எனக்கு தெரியல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இதோ அவங்க எதிரே யாராவது.
இல்ல இல்ல, நீங்க முதல்ல பதில் சொல்லிருங்க, அப்புறமா சண்டைக்கு போலாம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
கல்வி அப்படின்றது பொறுத்து, கல்வி வந்து எனக்கு ஒழுக்கத்தை கொடுக்கணும், கல்வியானது எனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கணும், கல்வியானது எனக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
கல்வியானது என் சொந்த காலில் நான் நிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். ஆனா நான் ஃபீல் பண்றது இன்றைய கல்வி இது ரிவர்ஸ்ல கொடுக்குது.
எப்படி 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 எப்படி?
டீச்சர்ஸ் எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச் இருந்தது. டீச்சர்ஸை பார்த்து பயந்தோம். இன்னைக்கு டீச்சர்ஸ்லாம் பசங்களை பார்த்து பயப்படுறாங்க.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
இப்படி இப்ப நீங்க சொல்ல வர்றது அப்ப கல்வி நல்லா இருந்துச்சு, இப்ப கல்வி நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா? நான் கேட்கறது அன்றைய கல்வி சிறந்ததா இன்றைய கல்வி சிறந்ததான்னு கேட்கல. கேள்வியே கல்வி எனக்கு வாழ்க்கையில் பயன்படவில்லைன்னா அதுக்கான காரணத்தை தானே சொல்லணும்.
சின்ன விஷயம் சொதப்பிட்டு வந்து நிக்கிறத பாரு. என்ன பாக்குற? பண்றதையும் பண்ணிட்டு பேட்டரி போன பர்மா பொம்மை மாதிரி மூஞ்சா பாரு.
கல்வி யாருக்கும் பயனளிக்கலாம், அந்த காலமா இருந்தாலும் சரி இந்த காலமா இருந்தாலும் சரி. இது வரைக்கும் எக்ஸாம்பிள் நான் என்ன எடுத்துக்கலாம்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல. தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
சிக்ஸ் இயர்ஸ் படிச்ச கல்வி எனக்கு இது வரைக்கும் நான் பயன்பட்டதில்லை. இதே என்னோட தனிப்பட்ட டேலண்ட் நான் யோசிச்ச டேலண்ட் நான் பிசினஸ் லைன்ல போய் நான் பண்ணனால மட்டும் எனக்கு மன நிம்மதி இருக்கு.
இல்ல புரியல.
தென் என்னன்னா நான் கொஞ்சம் அச்சீவ் பண்ற அளவு நாங்க மாறிட்டோம்.
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்.
தெரியுது, நீ மூடு.
எல்லாத்துக்குமே தெரியும் மேக்ஸ் சப்ஜெக்ட்ல வந்துட்டு கிராஃப் இருக்கும், ஜியாமெட்ரி இருக்கும், ட்ரிக்னாமெட்ரி இருக்கும், சைன் தீட்டா காஸ் தீட்டாலாம் இருக்கும். எல்லாம் முக்கி முக்கி படிச்சதுதான்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்,
ஃபியூச்சர்னு பார்க்கும்போது இது எங்கேயுமே யூஸ் ஆகல. அப்படி இருக்க பட்சத்துல எனக்கு எஜுகேஷன் கை கொடுக்கல. எனக்கு இது.
ஓ, அப்படியா விஷயம்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இப்போ?
நான் எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
ஹெச்ஆரா இருக்கேன்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child.
ஒரு நாலு லைன் பிஹெச்டியே முடிச்சவனா இருந்தாலும் நாலு லைன் கூட சரியா எழுத முடியாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ பிஹெச்டி எழுதுறீங்க, பிஹெச்டி முடிச்சு நாலு வரை எழுத தெரியாமலாம் இருக்கானா?
வரும் மச்சான். வராது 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 வராது.
அவருக்கு அவர் அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும் இல்லைங்களா?
இது மொத்த பிஹெச்டி அவமானப்படுத்துற மாதிரி இருக்கேப்ப.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
படிப்பு தேவையில்லைன்னு சொல்லக்கூடியவங்க நேரடியா வருஷத்துக்கு வரமாட்டாங்க, சுத்தி வளைச்சு தான் வருவாங்க.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா. மேல
எப்படின்னா நீ பேஷன் நோக்கி போலாமே, அதுதான் முக்கியம் உனக்கு அப்படின்னு சொல்ல வருவாங்க.
சரி,
சமூக கட்டமைப்பு மாறிடக்கூடாது, தனக்கு கீழே உள்ளவன் தனக்கு கீழே தான் இருக்கணுன்றதான் அடிப்படை நோக்கமா இருக்கும். ஆனா வெளிப்படை சொல்ல மாட்டாங்க.
எவ்வளவு பெரிய பிளான நைட்டு மூணு மணிக்கு கக்கூஸ்ல உட்காந்து கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா? ஆக்சுவலா இவன் தான் பாஸ்.
கல்வி படிச்சவங்க மட்டும் சாதிக்கலாம் அப்படின்னு இல்ல, படிக்காதவங்க கூட சாதிக்க முடியும் சார்.
எப்படி?
இந்த மேடையே ரெண்டு பேருக்காகவும் தானே சார் நீங்க வச்சிருக்கீங்க.
சபாஸ் மாவுலஸ் சபாஸ்.
யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிற ஹையர் எஜுகேஷன் படிக்கிற போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எடுத்த ஒரு ஆய்வுல இருந்து தான் இதை நான் சொல்றேன்.
ஆஹா, இங்கிட்டு போனா மாட்டிக்கிறோமே. ஐயடி சொக்கி.
ரெண்டு டைப்பா அந்த குரூப் வந்து கடைசியா ஸ்பிளிட் ஆகி நிக்குது. ஒரு குரூப் வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன் சரியில்லை.
அப்படியா?
இன்னொரு இன்ஸ்டிடியூஷன் அகாடமிக் சிலபஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல முதல் சொன்ன குரூப் எல்லாமே ப்ரிவிலேஜ்ட் ரிச்சர் செக்ஷன்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமை கிட்ட முண்டங்களா.
செகண்ட் சொன்ன குரூப் இருக்கிறதுலே எக்கனாமிக்கலா வீக்கர் செக்ஷன்ல இருந்து வந்திருக்காங்க.
அசத்திட்ட. புகழு புகழு என் செல்லமே. ஐயோ,
நீங்க படிக்கலைன்னா கூட அந்த உங்களுக்கு ஆள் தெரியும். இப்போ எனக்கு இது எப்படி பொருந்தும்?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்ப உங்களுக்கு சாத்தியப்படுகிற ஒன்று இன்னொருவருக்கும் சாத்தியப்படும் என்று நீங்கள் எப்படி நம்புகிறீர்கள்? டிகிரி படிக்கலைன்னா மெட்ராஸ்க்கே வந்திருக்க முடியாது. இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சார், டிகிரி படிக்கிறதால ஒரு நார்மல் லைஃப் தான் லீட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். ஐ மீன் வெறும் வேலைக்காகவும் சாப்பாடுக்காகவும்
நார்மல் லைஃப் என்று சொல்லுவது என்ன?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
சாப்பாடுக்காகவும் வாழ்றதுக்காகவும் மட்டும் வாழ்றது.
அந்த வாழ்க்கை இங்க எல்லாருக்கெல்லாம் கிடைச்சிடல. ஆனா குறைந்தபட்சம் முதல் கட்டத்துக்கு வரணும்ல, அதுக்கு எனக்கு படிப்பு வேணும்ல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இப்ப இருக்கிற கல்வியில எங்க கல்வி இருக்கு?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அதிகமா ஃபேன் இருக்கிறதே மிகப்பெரிய விஷயமா பாக்குறாங்க.
பசியோட இருக்கிறவனுக்கு பழைய சோறு கூட பிரியாணி மாதிரி தான் சார் தெரியும்.
ஐடியாவை தூக்கி ஹெலிகாப்டர்ல ஏத்த எருமை எருமை.
வார்த்தை பிரயோகம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பசியோட இருக்கவனுக்கு பழைய சோறு பிரியாணி மாதிரி தெரியும். ஆமா, பசியோட தான் இருக்கான்.
பட் அவங்க எதிர்பார்க்கறது பிரியாணி, அதை அவங்க குடுக்கறது இல்லையே.
இவ்வளவுதான் உனக்கு மரியாதை? இதோட நிப்பாட்டிக்க, அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் இங்க பதில் சொல்லிட்டு இருக்கேன் நானு.
மத்தியான சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலயும் சத்துணவு திட்டத்திலயும் நீங்க படிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க.
பஸ் பாஸ் வாங்கி பஸ்ல ஏறி இருக்கிறீங்களா?
இல்லைங்க.
அந்த பஸ் தள்ளி நிக்கல ஓடி போய் படியில தொங்கி படிச்சிருக்கிறீங்களா?
இல்லைங்க.
இலவச சைக்கிள்ல போயிருக்கிறீங்களா?
இல்லைங்க.
அரசாங்கம் கொடுக்குற யூனிஃபார்மை யூஸ் பண்ணிருக்கீங்களா? பண்ணிருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும், நான் கேட்கிறேன்.
என்னோட வீட்டு குழந்தைக்கு படிப்பு வரல, ஸ்பெசிஃபிக்கா எனக்கு டான்ஸ்லயோ ஆர்ட்லயோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதை வந்து பர்சியூ பண்ண அலோவ் பண்ணுங்க.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
கல்வி முக்கியம், எங்களுக்கு கல்வி கட்டாயம்.
ஆஹா.
உங்க வீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, ஒரு ஆடிட்டர் இருக்காரு, ஒரு வக்கீல் இருக்காரு, ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் இருக்காரு.
கரெக்டா கட்டுவிட்டா.
அதனால உங்க வீட்டு பிள்ளைய நீங்க பாட அனுப்புங்க, ஆட அனுப்புங்க, நடிக்க அனுப்புங்க, எங்களுக்கு கவலை இல்லை. எங்க வீட்டுல ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் எங்களுக்கு கட்டாயம் வேணும், ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் கட்டாயம் வேணும். அதுக்கு பிறகு எங்க பிள்ளைய நாங்க ஆட வைக்கிறோம், நாங்க பாட வைக்கிறோம்.
அவர் அனுபவத்தை யூஸ் பண்ணி அவர் டேலண்ட்டை தனித்திறமை யூஸ் பண்ணி அவரே ஓனர் ஆயிருக்கலாம் அண்ணா நகர்ல.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடா.
சார் சார் நீங்க என்ன, நீங்க ஹோட்டல் வச்சிருக்கீங்கல்ல, அதுக்கான முதலீடு எங்க இருந்து உங்களுக்கு கிடைச்சது?
ஏன் சார், அமௌண்ட் விஷயம்
எப்படி ஹோட்டல் வச்சீங்க?
முதலீடு கம்மியாக இருந்துச்சு.
அதான் முதலீடுன்னு ஒண்ணு இருந்துச்சுல, யார் கொடுத்தா அந்த முதலீடு?
வீட்ல.
வெக்கமா இல்ல? சுத்தமா இல்ல.
ஒருவேளை நீங்க இந்த தொழில தோத்தா நீங்க என்ன ஆவீங்க? ஹோட்டல் தொழில் பண்றீங்க, ஒரு ஒர்க் அவுட் ஆகல, நீங்க என்ன செய்வீங்க?
என்னோட திறமையை யூஸ் பண்ணி நான் வேற வேலை நான் போவேன் கண்டிப்பா.
அது காசு?
டாடி, இன்னைக்கு கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கு, எனக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வேணும்.
அவங்க அம்மா இட்லி கடை வச்சிருக்காங்க. நீங்க
கம்மியா படிச்சா நிறைய வேலை செய்யணும், கம்மி சம்பளம். நிறைய படிச்சா அளவா வேலை செய்யணும், நிறைய சம்பளம்.
சாரி, எனக்கு தெரியாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.